மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அது இருக்கட்டும், கிருஷ்ணா எங்க? அவன் ஏன் என்ன பார்க்க வரல? என்னாச்சு சரிதா? இன்னும் என் மேல உள்ள கோவம் உனக்கு குறையவே இல்லையா? கோயிலே கவனிச்சேன், ஜோதி தான் பேசுனா. நீ ஒரு வார்த்தை கூட பேசல. இப்போ கிருஷ்ணாவும் வரல. உங்க மனசுல என்ன இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நான் இப்பவும் சொல்றேன், வேணு இறந்ததுல எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. அதுதான் உங்க கோவத்துக்கு காரணம்னா அதுக்கு நான் மன்னிப்பு கூட கேட்க தயாரா இருக்கேன். இப்பவும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு தான் நான் உதவி பண்ண வந்திருக்கேன். மத்தபடி உங்க வீட்டு விஷயத்துல தலையிடணும்னு எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது.
ஐயோ சித்தி, அண்ணனும் அண்ணியும் கொஞ்சம் குழம்பி போயிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களை தான் நம்பியிருக்கோம். நீங்க தான் இந்த கல்யாணத்தை நடக்காம தடுத்து நிறுத்தணும்.
புரியுது ஜோதி. ஆனா நீ சொல்ற விஷயம் கத்தி மேல நடக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லிப்பானாலும் ரிஸ்க் தான். ஏன் சொல்றேன்னா, அர்ஜுன் உங்களை தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு கல்யாணத்துக்கு ஓகே சொல்ற மாதிரி நடிச்சிட்டீங்க. ஆனா சிக்கலே அதுலதான் இருக்கு. இப்போ ரமாவுக்கு நீங்க மனசுல வேற ஒரு திட்டத்தோட பொய் சொல்லி நடிச்சீங்கன்னு தெரிஞ்சா நீங்க யாருமே அந்த வீட்லயே இருக்க முடியாது. அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிருவா. போதாததுக்கு இதுல நானும் சம்பந்தப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். தேவையில்லாம எனக்கும் சேர்த்து கெட்ட பேரு. ஏற்கனவே நான் உங்களுக்கு உதவ போய் நான் பட்டதே ஜாஸ்தி. திரும்பவும் ரிஸ்க் எடுக்கணுமான்னு குழப்பமா இருக்கு.
நீ எப்படி சொல்லிட்டா எப்படி? அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இப்போதைக்கு நீ ஒருத்தி தானே இருக்க.
கரெக்ட் மஞ்சு, எனக்கும் ஹெல்ப் பண்ணணும் தான் ஆசையா இருக்கு. ஆனா அதோட விளைவுகளை நினைச்சாதான் எனக்கு பண்ணணுமா வேண்டாமான்னு தோணுது.
பாரு, இன்னும் கூட கிருஷ்ணா என் மேல கோவத்தோடே தான் இருக்கானா. சரிதா என் கூட பேசவே யோசிக்கிறா. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு?
அண்ணன் ஏதோ புரியாம பேசிட்டாரு, அத பெருசா எடுத்துக்காதீங்க சித்தி. நீங்க தான் இப்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். என் பொண்ணு அர்ஜுனை தான் கட்டணும்னு மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டா. அது இல்லைன்னதும் சாக கூட துணிஞ்சிட்டா. இப்ப இந்த கல்யாணம் நடந்தா அவ செத்தே போயிடுவா சித்தி. நீங்க தான் சித்தி அர்ஜுன் கிட்ட இருந்து பவித்ராவை பிரிக்கணும். இல்லைன்னா என் பொண்ணு வாழ்க்கைய வீணாகிரும். ப்ளீஸ் சித்தி.
சரி சரி ஜோதி, எந்திரி ஜோதி, ஏந்திரி.
என்ன நீ இப்போ அமைதியா இருக்கீங்க? ஒரு வார்த்தை சித்தி கிட்ட உதவி செய்யுங்கன்னு கேட்டா உங்களுக்கு என்ன? கேளுங்க நீ.
அத்தை, பவித்ராவை உங்களுக்கும் பிடிக்காதுன்னு தெரியும். அப்படி ஒருத்தி என் பையன் கூட சேர்றதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. உங்களால ஏதாவது செய்ய முடிஞ்சா அதை செஞ்சு எங்களுக்கு உதவி பண்ணுங்களேன், ப்ளீஸ்.
சரி சரி, நீங்க இவ்ளோ தூரம் கேக்குறதுனால நான் உதவி பண்றேன், போதுமா? கண்டிப்பா கடைசியில இதனால எனக்கு கெட்ட பேரு தான் வரும். ரம்மா இன்னும் என்ன மோசமாதான் நினைப்பா. பரவாயில்ல, என்ன பண்றது, ஒரு சுமை தாங்கி மாதிரி உங்க எல்லாரையும் தாங்கிதானே ஆகணும். ஏன்னா நானும் உங்க குடும்பத்துல ஒருத்தியாச்சே. இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துறேன். நீங்க ரெண்டு பேரும் இப்ப கிளம்புங்க.
சரி சித்தி, வாங்க.
கில்லாடிக்கா நீ, உன்னை எதிரியா நினைச்சவங்களையே சட்டுன்னு காலில் விழ வச்சிட்டியே.
இது பத்தாது மஞ்சு, இன்னைக்கு ஜோதி மட்டும்தான் விழுந்திருக்கா. சீக்கிரமே கிருஷ்ணா, சரிதா எல்லாரும் என் கால்ல விழுந்து கெஞ்சுற நேரம் வரும்.
சரிக்கா, அர்ஜுனையும் பவியும் பிரிக்கிறோன்னு வாக்கு கொடுத்துட்டேன், அதுக்கு என்ன பண்ண போறோம்?
அடிக்கடி ஆக்ஷன் பிளாக்கே கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தல்ல, இன்னைக்கு அப்படி ஒண்ண நாம ஏற்பாடு பண்றோம்.
ஒரு வேனை விட்டு அந்த அர்ஜுன ஒடிச்சு தூக்கணும்.
என்னக்கா சொல்ற? எதுக்கு அர்ஜுன் அடிக்கணும்?
இத வச்சுதான் நான் பெருசா ஒரு கேம் ஆட போறேன். அதெல்லாம் உனக்கு போக போக புரியும். நீ போய் நான் சொன்னதை செய்.
சரிக்கா.
வேணு, வேணு, நீ
வேணுன்ற ஞாபகம் இருக்காக்கா? நான் கூட மறந்து போயிருப்பியோன்னு நினைச்சேன்.
என்னடா பேசுற? நான் உன் அக்காடா. உன்னை எப்படிடா நான் மறப்பேன்?
கூட பிறந்தவன்ற நினப்பெல்லாம் உனக்குள்ள இன்னும் உயிரோட இருக்காக்கா? அந்த நினப்பு உனக்கு இருந்தா எப்படிக்கா காயத்ரி வீட்டு வாசல போய் மிதிப்ப? போய் தானே சொல்ற. உறவெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் இல்லை, செத்ததுக்கு அப்புறம் அது வெறும் போட்டோ, அவ்வளோதானே.
அப்படி இல்லடா வேணு.
வேற எப்படிக்கா? யாரால நான் உயிரை விட்டனோ அவங்கள பார்த்து பேசிட்டு வந்திருக்க. உனக்கு இது உறுத்தலாவே இல்லையா? பார்த்தது மட்டும் இல்லாம பவித்ராவையும் அர்ஜுனையும் பிரிக்க உதவி கேட்டுட்டு வந்திருக்க. அப்போ உன்னோட சுயநலத்துக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் இறங்கி போவேல்ல? சரி, என்ன விட்டுரு. நீங்க 3 பேரும் அவங்களையே நம்பி இருந்து அவங்க சொன்னதையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கல்ல? உங்களுக்கு அவங்க திருப்பி என்ன செஞ்சாங்கன்னு ஞாபகம் இருக்கா? உன் பையனை கொன்னுருவேன்னு மிரட்டி சொத்தை தனக்கு எழுதி தர சொல்லி மிரட்டினாங்க. அதெல்லாம் அப்படியே மறந்துட்டியாக்கா?
நான் அவங்க சவகாசமே வேணான்ற முடிவுல தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு அர்ஜுனுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தப்போ அவங்க தானே காப்பாத்துனாங்க.
அந்த நன்றி உணர்ச்சியில தாண்டா நான் உங்ககிட்ட பேசிட்டேன். என்ன தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
நன்றியா? அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்க அர்ஜுனை காப்பாத்துனாங்க, அதை நீ என்ன நம்ப சொல்ற? என்ன கேட்டா அர்ஜுனுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா அது அவங்களால மட்டும்தான் வரும். அது புரியாம நீ அவங்க கிட்டே போய் உதவி கேட்டுட்டு வந்திருக்க. இல்ல நான் கேட்கிறேன், அன்னைக்கு என்ன கொலை பண்ணாங்க, அதை மறந்துட்டு நீ இப்ப அவங்களோட சேர்ந்துட்ட. அதே மாதிரி அர்ஜுனையும் கொன்னு இருந்தா அதை இப்படி மறந்துட்டு அவங்களோட கை கோர்த்திருப்பியா?
அப்படியெல்லாம் சொல்லாதடா. உனக்கு நடந்தது என்னைக்குமே என்னால மறக்கவே முடியாது.
இல்லக்கா, நீ பொய் சொல்ற. உனக்கு அந்த நினைப்பே இல்லை. அதனாலதான் காயத்ரியை பார்க்க போனேன்.
ஐயோ இல்லடா,
ஆமா, அதுதான் உண்மை. நீ எல்லாத்தையுமே மறந்துட்ட.
சத்தியமா இல்ல வேணு.
ஒத்துக்கோ, நீ மறந்துட்ட.
இல்ல, இல்ல இல்ல.
அதுதான் உண்மை. ஆமா.
ஐயோ இல்லடா.
ஆமா.
இல்ல.
ஆமா.
இல்ல.
ஆமா.
இல்ல.
ஆமா.
இல்ல.
ஆமா.
இல்ல. இல்ல இல்ல வேணு, நான் முழு மனசோட அவங்கள போய் பார்க்கலடா. இப்போதைக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் இப்படி பண்ணிட்டேன். தப்புதான், எனக்கு தப்புன்னு புரியுது. ஆனா ஆனா என்ன பண்ணணும்னு புரியல.
அர்ஜுன், ஆபீஸ்ல ஏகப்பட்ட மீட்டிங் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு கோயிலுக்கு போயே ஆகணும்னு எதுக்கு கூட்டிட்டு வந்த?
கோவிலுக்கு எதுக்கு வருவாங்க? விளக்கேத்ததான்.
அப்படி என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
நமக்கு அபிஷியலா நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அதை விட ஸ்பெஷல் வேற என்ன வேணும்? முன்னாடியெல்லாம் நான் அமெரிக்கால இருக்கிறப்போ நாள் தவறாம கோவிலுக்கு வந்து விளக்கேத்திட்டு இருந்தேன். இப்ப நான் லவ் பண்றேன்னதும் உனக்கு அசால்ட் ஆயிடுச்சுல. My God, இதெல்லாம் நீ நோட் பண்ணிக்கணும்.
ஓய், என்ன போட்டு கொடுக்கறியா?
ஆமா.
நீ என்ன போட்டு கொடுத்தாலும் சாமி என்ன எதுவும் செய்யாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவர் எனக்கு க்ளோஸ். எனக்கும் இந்த சந்தோஷத்தை சாமி கிட்ட சொல்லி விளக்கேத்தணும்னு தான் தோணுச்சு. ஆனா அது உன் வாயில இருந்தே வரணும்னு தான் நான் அமைதியா இருந்தேன்.
ஓ அப்படியா?
சார், நீங்க பொழுதுபோக்குக்கு பொறுப்பா இருக்கிறவரு, நான் பிறந்ததுல இருந்தே பொறுப்பா இருக்கிறவ. அதனால எனக்கு கிளாஸ் எடுக்காம வாங்க.
சாமி, நான் பவித்ரா கூட இருக்கும் போது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எப்ப எங்களுக்கு பாட்டி நிச்சயம் பண்ணாங்களோ அப்ப இருந்தே அந்த சந்தோஷம் என் லைஃப் ஃபுல்லா கண்டினியூ ஆக போகுதுன்னு இன்னும் அதிக சந்தோஷத்துல இருக்கேன்.
இந்த சந்தோஷத்துக்கு எந்த தடையும் வராம நீதான் சாமி துணை இருந்து காப்பாத்தணும். அத்தையும் சித்தியும் இதுக்கு சம்மதம் சொல்ற மாதிரி பேசியிருந்தாலும் இன்னும் அவங்க மனசுல இதை ஏத்துக்கலன்னு எனக்கு தெரியுது. அவங்க மனச நீதான் சாமி மாத்தணும்.
என்ன வேண்டியாச்சா?
ஆ ம்
சரி வா, விளக்கேத்துவோம்.
ம் சரி. அர்ஜுன், கிளம்பலாமா?
எங்க?
ஆபீஸ்க்கு தான்.
ஐயோ, அது போரா இருக்குமே. நம்ம வேணா அப்படியே ஒரு படத்துக்கு போயிட்டு அப்புறம் பீச்சுக்கு போயிட்டு டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போலாமா?
ரொம்ப நல்லா இருக்கு சார். இதுக்கு தான் கம்பெனி நிர்வாகத்தை கவனிச்சுக்கிறேன்னு பாட்டிக்கிட்ட வீரவசனம்லாம் பேசுனீங்களா? முதல்ல ஒர்க்கு, அப்புறம்தான் இந்த பார்க்கு பீச் எல்லாம். ஒழுங்கா கிளம்பி வா, ஆபீஸ் போலாம்.
ச்சே, சரியான போரு பவினி. உன்னெல்லாம் எப்படிதான் நான் லவ் பண்ணணும்? நான் போறேன் போ.
ஏ அர்ஜுன், ஏ நில்லு அர்ஜுன்.
ஏ அர்ஜுன், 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 ஏ அர்ஜுன், அர்ஜுன் என்னாச்சு? அர்ஜுன், அர்ஜுன் இங்க பாரு.
டிடி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
இந்த பவி கூட அண்ணன் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது தான் இந்த ஆக்சிடென்ட்டே ஆயிருக்கு. அப்ப இந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே பவித்ரா தான்.
என்ன சொல்ற?
ஆமா, எனக்கு இப்பதான் தெரிஞ்சது.
அம்மா, என்னம்மா இது? இவளாலதான் மாம்ஸுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சாமே. இது தெரிஞ்சு எப்படிம்மா அவளை விடுவீங்க? ஏ பவி!
டிடி, இது ஹாஸ்பிட்டல். எந்த இடத்துல என்ன பேசணும்னு உங்களுக்கெல்லாம் தெரியாதா? அமைதியா இருங்க.
இல்ல பாட்டி.
டிடி, சொன்னா கேட்கணும், பேசாம இரு.
டாக்டர், என்னாச்சு அர்ஜுனுக்கு? ஒண்ணு இல்லையே?
Nothing serious. கீழே விழுந்ததுல அங்கங்க சின்ன சின்ன சிராய்ப்பு, காயம், அவ்வளவுதான். மேஜர் இன்ஜுரிஸ் எதுவுமே இல்ல. பெயின் கில்லர் மட்டும் கொடுத்துருக்கேன். வலிச்சா மட்டும் போட்டுக்க சொல்லுங்க.
அப்ப டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாமா டாக்டர்?
தாராளமா பண்ணிக்கலாம்.
நான் கூட ஏதோ சீரியஸா சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டேன். நல்ல வேலையா அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க? என்னாச்சு? உங்க எல்லாரையும் தான் கேக்குறேன்.
அர்ஜுனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஐயோ, எப்போ? இப்போ அர்ஜுன் எங்க?
உள்ளதான் இருக்கான். ஒன்னும் சீரியஸ் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
அப்படியா? நான் உடனே அர்ஜுனை பாக்குறேன்.
நில்லுங்க. இப்ப நீங்க போய் அவனை பார்த்து என்ன ஆக போகுது? இவ்வளவு வேகமா போறீங்க? உங்க சங்காத்தமே வேணாம்னு சொல்லிட்டு தானே நாங்கெல்லாம் ஒதுங்கி நிக்கிறோம். இப்போதுக்கு இங்க வந்தீங்க?
அக்கா வந்தது அவங்களோட செக்கப்க்கு, உங்களை பாக்குறதுக்கு ஒன்றும் வரல.
ஏய் மஞ்சு, சும்மாரு. கிருஷ்ணா, மஞ்சு சொன்ன மாதிரி இங்க நாங்க யதார்த்தமா தான் வந்தோம். நீங்க எல்லாரும் இங்க நிக்கிறத பார்த்து என்ன ஏதுன்னு விவரம் கேட்கலாம்னு நினைச்சேன், அவ்வளவுதான். தூரத்து சொந்தமா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தரை பார்த்தா வந்து விசாரிக்கிறது வழக்கம். அததான் நான் செஞ்சேன். அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. சொந்த ரத்தங்கிற உணர்வுலதான் அர்ஜுனை பார்க்கணும்னு கேக்குறேன். அவன் நல்லா இருக்கானான்னு நான் தெரிஞ்சுக்க வேணாமா?
வேண்டாம், நீங்க தெரிஞ்சுக்க வேணாம். நாங்க எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? நல்லா இருக்கிறோமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நாசமாக்கணும், அதானே உங்க ஆசை? ஏற்கனவே என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்ற டென்ஷன்ல நான் இருக்கேன். அதை இன்னும் அதிகமாக்காம கிளம்பி போயிட்டே இருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன நீ அண்ணன் இப்படி பேசுது? சித்தி ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
இங்க பாரு, அமைதியாரு. குறுக்க ஏதாவது பேசி வாங்கி கட்டிக்காத.
என்ன ரமா, உன் பையன் இப்படி பேசுறான், நீ அமைதியா இருக்க?
நான் பேச வேண்டியதெல்லாம் அவன் தான் பேசிட்டானே, இனி என்ன பேச வேண்டியது இருக்கு? கிருஷ்ணா சொன்ன மாதிரியே எங்க வீட்ல உள்ளவங்க எப்படி இருக்காங்கன்றதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்ல.
அவசியம் இல்லைன்னாலும் அக்கறை இருக்கே ரமா. அதனாலதான் அன்னைக்கு அவனுக்கு ஒரு ஆபத்து வந்தப்போ அதுல இருந்து அர்ஜுனை காப்பாத்தின. இன்னைக்கு அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சதும் உள்ளுக்குள்ள துடிச்சு போயிட்டேன்.
உங்களுக்கு தான் என்னோட இந்த நல்ல எண்ணம் புரிய மாட்டேங்குது. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கலங்கிறதுக்காக நான் மாற முடியாது இல்லையா? இப்பவும் சொல்றேன், அர்ஜுனுக்கு ஒரு பிரச்சனைனா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அவன் எனக்கும் சொந்தம். நீங்க எல்லாம் என்னாலதான் அர்ஜுனுக்கு பிரச்சனை வர மாதிரி நினைக்கிறீங்க. ஆனா உண்மையாவே அது யாராலன்னு போக போக புரிஞ்சுப்பீங்க. இவ்ளோ நாளா நல்லா இருந்தவனுக்கு இப்ப புதுசு புதுசா ஆபத்து வருதுன்னா அவன் நேரம் ரொம்ப மோசமா இருக்குன்னு தோணுது.
நேரம் மோசமா இல்லக்கா, கூட இருக்கிற ஆள் அப்படி.